இப்போது நிறையா பேர் சொல்கிற விஷயம் என்னென்னாங்க, சம்பாதிக்கிறவங்க ஒரு வீட்டில் ரெண்டு பேர் கூட வேலைக்கு போவாங்க, ஆனால் பணத்தை வந்து எங்களால் சேமிக்க முடியல, அது வந்து எப்படி செலவாகுதுன்னே தெரியல, எல்லா பணமும் செலவாயிருது, கடைசியில் பார்த்தா எந்த பணமுமே கையில் நிற்கலை, இதுக்கு நாங்கள் வந்து ரெண்டு பேர் சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேர் சம்பாரிச்சும் பணம் நிற்கலை, சேமிக்க முடியல அப்படின்னா நாம் எப்படி செலவு பண்ணுறோம், எவ்வளோ செலவு பண்ணுறோங்கிறத நாம் ட்ராக் பண்ணலன்னு அர்த்தங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம ட்ராக் பண்ணும்போது தான் அதில் என்ன தப்பு இருக்குது, இல்லை அதை நம்ம எதை திருத்தணும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிப்போம். அதனால் எதுவாக இருந்தாலும் ட்ராக் பண்ணுங்கள். இப்போ வந்து நீங்கள் போன மாதம் என்னென்ன செலவெல்லாம் பண்ணியிருப்பீங்கன்னு ஒரு லிஸ்ட்டு போடணும். இதுக்கு வந்து ஜாப்பனீஸ் டெக்னிக் தாங்க நான் இப்போ சொல்ல போகிறேன். எப்படி நம்ம பணத்தை ட்ராக் பண்ணி எப்படி நம்ம சேவ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு நோட் எடுத்து எப்போவுமே நம்மளோட மாத வரவு செலவை வந்துட்டு எழுதி பழகணுங்க. பட்ஜெட் போட்டு தான் நம்ம செலவு பண்ணணும். செலவு பண்ணதுக்கப்புறமும் எது எதுக்கு எவ்வளோ செலவு பண்ணணும் எழுதி வச்சிட்ருக்கணும். தினம் நம்ம அன்றாட பண்ணுற செலவுகளாக இருந்தால் கூட பக்கத்தில் மளிகை கடைக்கு போகணும், பால் பாக்கெட்டு வாங்கணும், அரை கிலோ தக்காளி வாங்கணும் அப்படின்னா கூட அதை கூட நம்ம எழுதி வச்சு பழகணும். இதெல்லாம் எழுதி வச்சுட்டே வரணுங்க. அப்போ தான் கடைசியில் நம்ம அதை எடுத்து பார்க்கும்போது தேவையான செலவு எது, தேவையில்லாத செலவு எது அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். ஃபஸ்ட்டு ஒரு நோட் எடுத்து நீங்கள் போன மாதம் பண்ணின செலவு எழுதுங்க. நான் சொல்கிற வருஷப்படி எழுதுங்க. ஃபஸ்ட்டு வந்து நீட்ஸ், அதாவது நமக்கு என்னென்ன அத்தியாவசியங்களோ அதை எழுதணும். இப்போது ஃபுட்டு, சாப்பாட்டுக்கு என்னென்ன மளிகை பொருள் வாங்கிறது, காய்கறி ஆகட்டும், இல்லை இபி பில்லாகட்டும், ஃபோன் ரீசார்ஜ் பண்ணுறது, இந்த மாதிரி நம்மளோட அத்தியாவசிய தேவைகள் என்னவோ அதெல்லாமே நீட்ஸ் அப்படிங்கிற இடத்துல எழுதிக்கோங்க. அதுக்கு எவ்வளோ செலவாச்சு ஒவ்வொன்றையும் எழுதி, மளிகை பொருளுக்கு எவ்வளோ, சிலிண்டருக்கு, இது இபி பில்லுக்கு, இது வந்து ஃபோன் ரீசார்ஜுக்கு அப்படிங்கிற மாதிரி வரிசையாக எழுதி அதுக்கான அமௌண்ட்டு போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து வாண்ட்ஸ். வாண்ட்ஸ்னால் நமக்கு வந்துட்டு அத்தியாவசியம் கிடையாது, ஆனால் இது இருந்தால் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியான பொருட்கள். அதாவது எக்ஸ்ட்ரா இன்னொரு பொருள், இப்போது ஒரு ஃபோனே இருக்குது, புது மாடல் வந்துருச்சா, ஓகே அதை நம்ம வாங்குவோம் அப்படின்னு சொல்லி வாங்குறது. அப்புறம் போன மாதம்தான் ஷாப்பிங் பண்ணேன், இருந்தாலும் இந்த மாதமும் எனக்கு ட்ரெஸ் எல்லாம் வேணும், புது ட்ரெஸ் எடுக்கணும், இல்லை நான் வந்து ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி மேட்சிங்காக செப்பல் போடணும், அதுக்கு நான் நிறையா செப்பல் வாங்குறது. இந்த மாதிரி நமக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி சில விஷயங்கள் பண்ணுவோம். தேவைக்காக அல்லாமல் சந்தோஷத்துக்காக மட்டும் வாங்குகிற பொருட்கள் வந்து வாண்ட்ஸ் அப்படிங்கிற லிஸ்ட்டில் அதையும் எழுதுங்க. போன மாதம் அதுக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னு எழுதுங்க. அடுத்து கல்ச்சுரல். இப்போ வந்துட்டு இப்போ ரிலேட்டிவ்ஸில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வரும், மேரேஜ் ஆகட்டும், இல்லை ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், வளகாப்பாக இருக்கும், குழந்தைங்க பர்த்டே கூப்பிட்றது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கும். அதுக்கு நம்ம எவ்வளோ செலவு பண்ணோம் அந்த மாதிரி அதையும் நீங்கள் எழுதி வைங்க. அதுக்கடுத்து நாலாவது எமர்ஜென்சி எக்ஸ்பென்சஸ். இப்போது வந்துட்டு நம்ம வீட்டில் இப்போது பெரியவங்க இருந்தாலும் சரி, குழந்தைங்க இருந்தாலும் சரி, திடீர்னு ஏதாவது ஒரு மருத்துவ செலவு வரும் யாருக்காவது நம்ம எதிர்பார்க்காம இருக்கும்போது. அப்புறம் பெரியவங்க இருக்காங்கன்னா மருந்து மாத்திரைக்குன்னே நமக்கு மாதம் இவ்வளோ செலவாகிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே நீங்கள் வந்துட்டு எழுதி வைங்க. எழுதி வச்சுட்டு இப்போ நீங்கள் வந்துட்டு உங்களோட வருமானம் எவ்வளோ, உங்களோட செலவு எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் கால்குலேட் பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் வருமானம் வருதுன்னா இந்த செலவுகளே கிட்டத்தட்ட உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் எங்கேருந்து சேமிப்பீங்க? அப்போ என்ன பண்ணணும்? இதில் எது தேவையில்லாத செலவு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். தேவையில்லாத செலவுனா எனக்கு தெரிஞ்சு எதில் அதிகமாக வரும்னா வாண்ட்ஸில் தாங்க வரும். ஏன்னா நீட்ஸுங்கிறது வந்து நம்ம அத்தியாவசிய தேவைக்காக வாங்குறது. அது யாருமே எதுவுமே சாக்ரிஃபைஸ் பண்ண முடியாது. சாப்பாட்டுக்காக செலவு பண்ணி தான் ஆகணும். அதனால் அதிலிருந்து எதுவும் குறைக்க முடியாது. மளிகை பொருட்களோ இல்லைன்னா அரிசி, சிலிண்ட்ரு, காய்கறி இந்த மாதிரி எதுவுமே நீங்கள் குறைக்க முடியாது. அதனால் அதை விட்டுருங்க. அடுத்து வாண்ட்ஸ் தான். என் வாண்ட்ஸில் வந்துட்டு ஆனால் அது நம்ம சந்தோஷத்துக்காக வாங்குகிற விஷயங்கள் தான். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அது எது தேவை, இல்லை நம்ம தேவையில்லாமல் வாங்கியிருக்கோமான்னு பார்த்து அதை நீங்கள் கட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு சில பேர் மாதத்துக்கு ஒரு தடவை ஹோட்டல் போகிறவங்களும் இருப்பாங்க, மாதத்துல பத்து நாள் ஹோட்டலுக்கு போகிறவங்களும் இருப்பாங்க, இருபது நாள் ஹோட்டல்லையே சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க. இது எல்லாமே எதில் வரும்னா வாண்ட்ஸில் தான் வரும். இது எல்லாமே தவிர்த்து நீங்கள் வீட்டில் சாப்பிட்டீங்க, சமைச்சு சாப்பிட்டீங்கன்னாலே பாதி செலவு கம்மியாயிரும். அந்த வாண்ட்ஸில் பாதி செலவு கம்மியாயிரும். வெளியே போய் ஒரு ரோஸ்ட் வந்துட்டு எழுபது ரூபா எண்பது ரூபான்னு கொடுத்து அதை வாங்கி சாப்பிட்றதுக்கு ஒரு பாக்கெட் மாவே முப்பது ரூபா நாற்பது ரூபா தான் இருக்கும். அதை வாங்கினா வீட்டில் இருக்கிற குடும்பத்தில் எல்லாருமே சாப்பிட்றலாம். ஆனால் அதை நம்ம பண்ண மாட்டோம். ஏன்னா அங்கே போனால் விதவிதமாக சட்னி கொடுக்குறாங்க, நமக்கு ஒரு வேலை மிச்சம் ஆகுது, டேஸ்ட்டாகவும் இருக்கும் அப்படின்ட்டு அதை தான் விரும்புவாங்க. ஆனால் அதுலேயே என்னென்னா நம்ம கண்ணுக்கு தெரியாமல் பணம் போயிட்டே இருக்கும். ஓகே, இன்றைக்கி ஒரு நைட்டு தானே, இன்றைக்கி மட்டும் தானே வாங்குகிறோம், இப்படியே நம்ம சொல்லி சொல்லியே நம்ம மனசை ஆறுதல் படுத்தி படுத்தி நம்ம அங்கே செலவு பண்ணிட்டுருப்போம். கடைசியில் நீங்கள் உட்காந்து யோசித்து பார்க்கும்போது இந்த செலவெல்லாம் எதுக்கு நம்ம செலவு பண்ணோம், எங்கே போச்சு இந்த பணம்லான்னு உங்கள் கணக்குக்கே வராது. இப்போ நீங்கள் அதை எழுதி வச்சு பாருங்கள். ஒரு மாதத்துக்கு நீங்கள் எத்தனை தடவை ஹோட்டல் போகிறீங்கன்னு தெரியும், ஒவ்வொரு தடவை ஹோட்டல் போனாலும் எவ்வளோ செலவாகுங்கிறதும் உங்களுக்கு தெரியும். ஏன்னா இப்போ நீங்கள் அதை பில் கட்டும்போது மட்டும்தான் உங்களுக்கு அது ஞாபகம் வரும். நீங்கள் எழுதி வைக்காமல் விட்டுட்டிங்கன்னா பில் கட்டும்போது அந்த பில்லை பார்ப்பீங்க, ஓகே இவ்வளோ அமௌண்ட்டான்னு பே பண்ணிவிட்டு வந்துடுவீங்க. அதுக்கப்புறம் அது உங்களுக்கு மறந்து கூட போயிடும். ரெண்டாவது, இந்த ஐநூறுரூபா எங்கே செலவாச்சு, எப்படி செலவாச்சுன்னு கூட உங்களுக்கு ஞாபகத்துக்கு வராமல் போயிடும். அதையும் நீங்கள் எழுதி வச்சு பாருங்கள். மாத கடைசியில் அதை நீங்கள் எடுத்து வச்சு பார்க்கும்போது நம்ம ஹோட்டலுக்குன்னு இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோமா, நம்ம ட்ரெஸ்ஸுக்குன்னு இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோமா அப்படின்னு உங்களுக்கு அப்போ புரிய வரும். அப்போ நீங்களே அதை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணிக்குவீங்க. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு செலவு வெ வீண் செலவாகுதுன்னா அது யாருமே விட மாட்டாங்க. அப்போது நீங்களே அதை கம்மி பண்ணிடுவீங்க. அப்படி கம்மி பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் சேவ் ஆக ஆரம்பிச்சிடும். இதுக்கும் நிறையா பேர் கேட்பீங்க, ஹோட்டலில் சாப்பிட்றதெல்லாம் தவறா, நம்ம சாப்பிட்றதுக்கு தானே சம்பாதிக்கிறோம், இதுக்கு இதுக்கு கூட செலவு பண்ணக்கூடாதுன்னா அப்போ எதுக்கு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. அப்படி இல்லைங்க, சாப்பிட தான் சம்பாதிக்கிறோம், ஜாலியாக இருக்கணும், நமக்கு வந்துட்டு சேவிங்ஸ் பற்றியெல்லாம் கவலை இல்லை, அதெல்லாம் ஆல்ரெடி சேவிங்ஸ் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு, இப்போ வந்து நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம வாழ்கிறோம், இது போ இதுக்கு மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக மாதத்துக்கு இருபது நாள் ஹோட்டலில் சாப்பிட்லாம், மாதம் மாதம் ஷாப்பிங் போகலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக செப்பல் போடலாம். அதெல்லாம் எதுவுமே நான் தப்பு சொல்ல வரலைங்க, எல்லாமே பண்ணலாம். நான் இப்போ சொல்லிகிட்ருக்கிறது என்னென்னா, இப்போது சேவிங்ஸ் பண்ண முடியல அப்படின்னு ஒரு சில பேர் ஃபீல் பண்ணுவீங்க. எப்படி எங்கள் வீட்டில் ரெண்டு வருமானம் வருது, ரெண்டு பேர் சம்பாதிக்கிறோம், இவ்வளோ வருமானம் வந்துமே நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வந்தும் கூட எங்களால் வந்துட்டு சேமிக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உண்மையாகவே உங்களுக்கெல்லாம் தோணும், ஆமாம் நம்ம மாத வருமானத்தை நம்ம எழுதி வச்சு பட்ஜெட் போட்டு நம்ம செலவு பண்ணுறது இல்லைன்னு புரிஞ்சுக்குவீங்க. யாருக்காக இருந்தாலுமே நான் சொல்கிற ஒரே ஒரு அட்வைஸ், எப்போவுமே செலவு பண்ணுற கணக்கை எழுதி வைங்க. அப்படி எழுதி வச்சு நீங்கள் பார்க்கும்போது மட்டும்தான் ஒரு பத்து ரூபாயாக இருந்தால் கூட அது அனாவசிய செலவுன்னு தெரிய வரும்போது அதை நீங்கள் கம்மி பண்ணுவீங்க. இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களாலேயும் பணத்தை சேமிக்க முடியும். மாதம் பத்தாயிரம் ரூபாய் ஈஸியாக சேமிக்கலாம்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. அந்த வீடியோவோட லிங்க்கை நான் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அந்த வீடியோவையும் பாருங்கள்.